அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 11 சத்தியத்தை மறுப்பது, உண்மையை மறுப்பது. 12 மனிதர்களை கேவலமாக மதிப்பது. இதற்கு காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆணவம், கர்வம், தற்பெருமை. அன் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், லா யத்குலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர். எவருடைய உள்ளத்தில் அணுவளவு, மிகச் சிறியது, மிக கடுகளவு ஆணவம், கர்வம் இருக்கின்றதோ அவர் சொர்க்கத்தில் நுழையவே முடியாது. இப்படி சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஒரு கேள்வி வந்தது. ஒருவர் நல்ல ஆடை உடுத்துகிறார், காலணி செருப்பு, நல்ல செருப்பு அழகாக இருக்கும்னு நினைக்கிறார், இது கர்வமா? கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், இன்னர் ரஜுல யுஹிப்பு ஐ யகூன ஸௌபுஹு ஹஸனா வ நஅலுஹு ஹஸனா. அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், விரும்புகிறார். தன்னுடைய செருப்பு அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இது தற்பெருமையா? எனவே ஒரு மனிதனை தற்பெருமைன்னு இன்னைக்கு மனிதர்கள் எப்படி எடை போடுறாங்க? ஒருத்தர் நல்ல ட்ரெஸ் போட்டு போனா பாருப்பா பந்தா காட்டுறான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நல்ல செருப்பு போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன பெரிய ஆளா உன்னை காட்டிக்கிற அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா ஒரு மனிதன் தற்பெருமை இல்லாதவன் காட்டணும்னா, அவன் பணிவானவன் காட்டணும்னா, பஞ்ச பராரியா இருக்கிறதோ, ஒரு நல்ல ஆடை உடுத்தாம இருக்கிறதோ, தலைய வாராம இருக்கிறதோ, தன்னுடைய ஆடை இந்த விஷயங்கள் எல்லாம் அலட்சியமா இருக்கிறது என்ன பணிவு அவர், எவ்வளவு ஒரு பணிவு தெரியுமா அப்படின்னு நினைக்கிறது இன்னைக்கு மனிதர்கள் நிறைய பேருடைய புரிதல்ல இருக்குது. அதுதான் ஒரு மனிதன் பணிவானவன் அப்படின்னு. சஹாபாக்களுக்கு இந்த கேள்வி வந்தது, ஒரு மனிதனுடைய உள்ளத்துல அணுவளவு கர்வம் இருந்தா கூட அவன் சொர்க்கத்துக்கு நுழைய முடியாதுன்னா, இன்னைக்கு ஒருத்தர் இந்த மாதிரி ஆடை காலணி விஷயத்துல ஒரு அழகை எதிர்பார்க்கிறதெல்லாம் ஆணவமா கர்வமா அப்படின்னு என்ன கேள்வி? முக்கியமான கேள்வி இல்லையா? சஹாபாக்களுக்கு ஏன் இந்த பயம் வந்தது தெரியுமா? ரசூலுல்லாஹ் இந்த கர்வத்தை பத்தி சொல்லும் போது எந்த அளவுக்கு நுணுக்கமா சொல்லி அச்சுறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் ரொம்ப பயப்பட வேண்டிய ஒண்ணு அணு அளவு அப்படி சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மிஸ்காலு தர்ரத்தின் அப்படிங்கிறாங்க. ஒரு கண்ணுக்கே தெரியாம ஒரு விதை, அதுதான், அதாவது ரொம்ப ரொம்ப சின்னது, கண்ணுக்கே தெரியாத ஒரு விதை மண்ணுக்குள்ள இருக்குது. அதை தேடினால கண்ணுக்கு படாது. அதுதான் அணுவோட ரொம்ப சின்னது. அப்படி அந்த அளவுக்கு சிறியதாக ஒருவருடைய உள்ளத்துல கர்வம் கிபிர் இருந்தால் சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது. அப்ப உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல ஒருத்தருடைய உடை, செருப்பு, இதுல கூட அது ஏதோ ஒரு விதத்துல வெளிப்படும் இல்லையா? அப்போ சஹாபாக்களுக்கு இந்த பயம் வந்துருச்சு. அப்போ ஒருத்தர் அதில் விரும்புறது இருக்குது, அதுவும் கிபிர்ல வருமா அப்படின்னு. ரசூலுல்லாஹ் எவ்வளவு அழகான பதில் சொன்னாங்க பாருங்க. கால இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக அல்லாஹ் அழகானவன். யுஹிப்புல் ஜமால், அழகை அவன் விரும்புகிறான். நாமும் நல்ல ஆடை உடுத்தணும், நல்ல செருப்பு அணியணும் அப்படின்னு அழகு எதிர்பார்க்கிறது தப்பு இல்லை. அல்லாஹ்வே அழகானவன். அல்லாஹ்வுடைய பண்புல ஒண்ணு அவனுடைய அழகு, அவனுக்குரிய பண்பு. அப்ப அல்லாஹ் அழகானவன், தன்னுடைய அடியார்கள் கூட அழகாக இருக்க வேண்டும் அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அப்படி என்றால் என்ன? நீங்க நல்ல ஆடை உடுத்தி, சுத்தமான ஆடை உடுத்தி இருக்கிறத அல்லாஹ் பார்க்க விரும்புறான். நீங்க ஒரு நல்ல செருப்பு போட்டுக்கிறீங்க, கண்ணியமா இருக்கிறீங்க, அதுல ஒரு அழகு இருக்குது, அல்லாஹ் அதை விரும்புறான். ஏன்னா அவனே அழகானவன், இந்த அழகு விரும்பத்தான் செய்யறான். இதெல்லாம் தற்பெருமை அல்ல, கர்வம் அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்றான், அல் கிபுர். இப்பதான் கிபுர், ஆணவம், கர்வம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு பதில் ஒரே ஒரு டெபினிஷன் தான், அதோ வரைவிலக்கணம். ஒன்று, ஆணவமா இல்லையா, ஒரு மனிதனிடம் கர்வம் இருக்குதா இல்லையா, அதற்கு என்ன அடையாளங்கள் இருக்கும்? ரெண்டு அடையாளங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுதான் ஒரு மனிதன் நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான பெரும் பாவங்கள் உள்ளது. அல் கிப்ரு பத்தருல் ஹக், சத்தியத்தை ஹக்கை மறுப்பது. வகத்துன் நாஸ், மனிதர்களை கேவலமாக இழிவாக மதிப்பது. அதாவது ஒருத்தர் நல்ல ஆடை உடுத்தலாம், நல்ல செருப்பு அணியலாம், ஆனா தன்னை விட அந்த அளவுக்கு ஆடை இல்லாதவன் பார்க்கும்போது அவனை பார்த்து, ஏய் என்னை பாத்தியா, கொஞ்சம் பாரு எப்படி இருக்கு, வேற லெவல்ல. நோ, இதுதான் பெருமை. அவருக்கு அவருடைய வசதிப்படி போடுவார். அல்லாஹ் அவருக்கு கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ், அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், இவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஒருவரை பார்த்து தன்னை கொண்டு தன்னுடைய ஆடை அணிகலனை கொண்டு பெருமை அடித்தார் என்றால் அதை மற்றவர்களாம் பார்க்கணும், பார்த்தா இவரை அதுக்காக மதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார் என்றால், அப்படி என்றால் என்ன? இவர் அந்த மனிதர்களை விட தான் பெரியவர், தான் மதிக்கப்படணும், இந்த ஆடைக்காக இந்த அணிகலனுக்காக தன்னை மதிக்கணும். ஏ நீ மதிக்கணும், ஏன்னா நீ அந்த மாதிரிலாம் இல்ல, என்னை விட நீ தரத்தை தாழ்ந்தவன், அப்ப நீ என்னை மதிக்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் பந்தா.
அதுக்கு பேருதான் ஒரு மனிதனை கேவலமா நினைக்கிறது. இது ஆடை அல்லது அணிகலன் அந்த மற்ற விஷயங்களை கொண்டு மட்டுமில்ல, வேறு எதுவா இருக்கலாம். ஒருத்தருக்கு பணம் அல்லாஹ் அதிகமா கொடுத்திருக்கலாம், அந்த பணத்தை வச்சு ஒரு பெருமை அடிச்சான்னா மனிதர்களை தன்னை விட ஏழையா இருக்கிறவங்கள அவன் கேவலமா நினைக்கிறான். அல்லது ஒருத்தன் ஒரு பதவியில இருக்கிறான், அந்த பதவி வச்சு அவன் பெருமை அடிச்சான்னா அப்ப அந்த பதவிக்கு இல்லாதவே அந்த அவனுக்கு கீழே இருக்கிறவன்ட்ட அவன் பெருமை அடிக்கிறான். நான் யாரு, நான் யாரு தெரியுமா அப்படின்னு பேசுறான்னு அர்த்தம். அப்ப இது என்ன கிபுர், இதுக்கு பேர் தான் ஆணவம். அதே மாதிரி இப்படிப்பட்ட மனிதர்களிடம் இருக்கக்கூடிய தன்மையில முக்கியமான தன்மை, அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்துக்கு தள்ளக்கூடிய பெரிய பாவங்களை நாம இப்போ 11வது பாவமாக பார்ப்பது சத்தியத்தை மறுப்பது. அவருடைய ஒரு தவறையோ அல்லது அவர் ஒரு தவறான ஒரு கொள்கையிலோ இருக்கும்போது அது தவறுன்னு நம்ம சொன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டார். நீ என்ன சொல்றது, நான் யார் தெரியுமா, என்னுடைய அறிவு என்ன தெரியுமா, என் பரம்பரை என்ன தெரியுமா, நான் என்ன மாதிரியான எப்படிப்பட்டவங்களோட நான் இருந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அசத்தியமான ஒரு கொள்கைய அல்ல தன்னுடைய அசத்தியமான குணத்தை அல்ல தன்னுடைய கேடுகட்ட ஒரு நிலைப்பாட அதை நியாயப்படுத்தி கொண்டு அவனுக்கு சொல்லப்படுவதை மறுப்பான். உண்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு தெரியும், ஆனா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்படித்தான் இப்லீஸ் இருந்தான். இப்லீஸுடைய பிரச்சனையே அவனோட இதுதான், அல் கிப்ரு பத்ருல் ஹக், சத்தியத்தை மறுப்பது. அல்லாஹ்வே சொல்ல பிறகு சத்தியத்தை மறுப்பான். பாத்தீங்களா? கிப்ரு வந்துருச்சுன்னா சொல்றவங்க யாருங்கிறது விஷயமே இல்ல, நீ யார் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான். யார் இப்லீஸ் பாருங்க, அல்லாஹ் சொல்லி ஏத்துக்கலாம். அப்ப அதே மாதிரிதான் மனிதர்கள் கிப்ரு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு யார் சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. இப்போது ஒருவன் இருப்பான், ஒரு தப்பான கொள்கை இருப்பான், உனக்கு பாடம் கூட்டின ஆசிரியர் கூட இது தப்புன்னு தான் சொல்றாரு அப்படின்னா, அவர் ஆசிரியரா இருக்கலாம், அவருக்கு தெரியாது, எனக்கு தெரியும் அப்படிம்பா. இப்போ உன்னுடைய அத்தா, உன்னுடைய பெத்தெடுத்த தந்தை சொல்றாரு, அப்பனா இருந்தா என்ன, ஆத்தாவா இருந்தா என்ன அப்படிம்பா. அப்போ அவனுக்கு எவனுமே யாருமே சத்தியம்னு ஒண்ணு சொல்ல முடியாது. அவனுக்கு மண்டையில ஏறாது. ஏன்னா அவனுக்கு மண்டையில இருக்கிறதெல்லாம் கிபுரு, பெருமை, தற்பெருமை. நான் பெரிய ஆள், நான் சொல்றத நீங்க ஏத்துக்கணும், நீங்க சொல்றது எதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். சுபஹானல்லாஹ், இது மோசமான ஒரு குணம். என்கிட்ட இந்த குணத்தாலதான் இப்லீஸ் நரகத்துக்கு போனான். அதனால தான் அவன் காபிராகவான். மார்க்க விஷயத்தில் வரும்போது ஒருத்தன் கிபுரை கொண்டு மார்க்கத்துடைய அடிப்படைகளை எதிர்த்தான், மறுத்தான் என்றால் ஒருத்தன் குஃபுருக்கு போய்விடுவான் மார்க்க விஷயங்கள் வரும்போது. அப்ப பல நேரத்தில் மனிதர்கள் இந்த ஆணவத்தின் காரணமாக அவர்கள் மனிதர்களை கேவலமாக மதிக்கிறார்கள். பாருங்க, ஒருத்தருக்கு சத்தியம் சொல்லப்படும் போது சொல்றவர் யாருன்னு பார்த்து ஏற்கிறது ஒரு கோணம் இருக்கு மனிதர்கள் இருக்குதா இல்லையா? அவர் சொன்னா ஏத்துக்குவேன், இவர் சொன்னா ஏத்துக்க மாட்டேன். ஏன் அவர் சொன்னா ஏத்துக்குவேன் அப்படின்னா, அவர் பெரிய ஆளு, இவர் சாதாரண. ஆனா சொல்லப்படுவது என்ன? சத்தியம். யார் சொன்னா என்ன? சின்ன புள்ள சொன்னா சரி, பொய் சொல்லாதீங்க நம்மை பார்த்து ஒரு சின்ன பையன் சொன்னாலும் சொல்லப்படுவது சத்தியம் தானே, ஏற்றுக்கொண்டுதான். நம்மை பார்த்து, நம்ம பெற்றெடுத்த பிள்ளையை பார்த்து, அத்தா வாப்பா நீ வந்து பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்றீங்களே அப்படின்னு சொன்னா நம்ம உடனே ஏத்துதான், ஆமா பொய் சொல்லிட்டு அல்லாஹ் மன்னிக்கணும், இனிமேல் நான் சொல்லக்கூடாதுமா அப்படின்னு ஏத்துக்கணும். அது பணிவு. அப்போ வயசு இங்க பிரச்சனையே இல்லை, ஹக்கு தான் விஷயம். அப்போ இது மிகப்பெரிய ஒரு பாவம். மக்களை கேவலமாக நினைக்கக்கூடிய ஒரு போக்கு இன்னைக்கு பல நேரத்துல இந்த கிபிரின் காரணமாக தான் இந்த ரெண்டு தன்மைகள் ஒருத்தர் வெளிப்படும். இது நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளிடும். அடுத்தது 13வது பெரிய பாவம் ஒருத்தர் நரகத்துல கொண்டு போகக்கூடியது என்ன தெரியுமா? இந்த கிபிரு வந்து விட்டால் ஒருத்தருடைய ஆடையில் கூட, ஒரு ஆணுடைய ஆடையில் கூட அது வெளிப்படும். ரசூலுல்லாஹ் அதையும் நமக்கு சுட்டி காட்டிட்டாங்க. ஒருத்தர் நல்ல ஆடை உடுத்துறது தப்பு இல்ல, ஒரு நல்ல காலணி செருப்பு அணியிறது தப்பு இல்ல, ஷூ போட்டுக்கிறது தப்பு இல்ல, அதெல்லாம் தப்பு இல்ல. ஆனா மார்க்க வரம்பு இருக்குதுல, அந்த மார்க்க வரம்பை கடைபிடிக்கணும். அந்த மார்க்க வரம்பு என்ன? ஒரு ஆண் என்றால் கணுக்காலுக்கு கீழே ஆடையை இறக்கி அணியக்கூடாது. ஒரு பேண்டா இருக்கட்டும், ஒரு லுங்கியா இருக்கும், கைலியா இருக்கட்டும், எதுவும் கரண்டைக்கால், ஆங்கிள்னா சொல்றோமா இல்ல இங்கிலீஷ்ல, அந்த கணுக்கால் மொழி, கரண்டை மொழி, அதுக்கு கீழே போகக்கூடாது. இதுல ஒருத்தன் இந்த பெருமையோடு ஆடை அணிவது இருக்குது, இது இப்போது மட்டும் இல்லை, காலங்காலமாக மனிதரிடம் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அரசர்கள், பெரிய செல்வந்தர்கள், அவர்கள் அணியக்கூடிய ஆடைனா அது ஒரு படாடோபமா, அதாவது ஒரு ஆடம்பரமா இருக்கக்கூடிய ஆடைனா எப்படி அந்த ஆடை தரையிலே இழுக்கணும், தரையில தொடணும். அதனால அரசர்களுடைய ஆடைகளை பத்தி எல்லாம் நமக்கு ஒரு கற்பனை பொதுவாகவே அம்சம் நம்முடைய மனசுல பதிஞ்சு இருக்கும் பாருங்க. ஒரு அரசன் நடந்து வரான்னா அப்படியே ஆடை பின்னாடி தூக்கிட்டு வர்றதுக்கு, அது கீழே இழுத்துட்டு வர்றதுக்கு அப்படியே ஆடை தரையில அப்படியே உரசி கொண்டு வரணும். இது எதனாலன்னா அந்த கிபிருனால. ஆகவேதான் 13வது மிகப்பெரிய பாவம் என்னன்னு கேட்டா, ஒருத்தன் அணியக்கூடிய ஆடை பெருமையோடு அவன் அணிந்தார்னா அல்லாஹ்வுடைய கோபத்திற்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதற்கு முன்பு நாம் பார்த்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல 147வது ஹதீஸ். இப்போது பார்க்க போறது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் பாருங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال பைனா ரஜுலுன் யஜிர்ரு இஸாரஹு. ஒரு மனிதன் தன்னுடைய இசார், இசார் என்ற கீழாடை, அதை தரையிலே இழுத்துக் கொண்டு நடந்தான். ஃபஹுவ ஹுசிஃப பிஹி, அதன் காரணமாக பூமியில் அப்படியே புதைக்கப்பட்டு விட்டான், அப்படியே உள்ள சொருகப்பட்டு விட்டான். அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? ஃபஹுவ யதஜல்லலு ஃபில் அர்தி இலா யௌமல் கியாமா. அவனுக்கு தண்டனை என்னன்னா, மறுமை நாள் வரும் வரைக்கும் அவன் பூமியிலே அழுந்திக் கொண்டு சொருகப்பட்டுக் கொண்டே தண்டிக்கப்படுகிறான். இது கபருடைய வாழ்க்கையில் நடக்கிறது. பர்சக் உலகம். அவனுக்கு எப்படி தண்டனை? மறுமை நாள் வரைக்கும் கபர்ல அவனுக்கு தண்டனை என்னன்னு கேட்டா, அவன் சொருகப்பட்டதுல இருந்து ஆரம்பிச்சு பூமிக்குள்ளே அப்படியே சொருகி சொருகி சொருகப்பட்டு அவன் கீழே போயிட்டே இருக்கிறானா. ரசூலுல்லாஹ் இந்த தண்டனை எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் இவனை தண்டிப்பதற்கு காரணம் அவன் தன்னுடைய கீழாடையை தரையிலே உரசிக்கொண்டு பெருமையாக நடந்தது. இப்போ ஒரு கேள்வி இருக்குது, பெருமை இல்ல, ஒருத்தர் கீழாடையை அவர் யதார்த்தமாக அணியக்கூடிய பெருமையெல்லாம் மனசுல இல்ல, நான் பெருமையால அணியல, ஆனா ஒரு குறை எனக்கு தெரியுது, அதனால சில முக்கா பேண்ட் எல்லாம் கேலி செய்வாங்க, அதனால தான் நான் வந்து கீழே அணியுவேன் அப்படிங்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இல்ல இன்னொருத்தர் சொல்றாரு, நாங்க எடுக்கிறதுல அந்த ரெடிமேட் பேண்டா, அந்த ரெடிமேட் பேண்ட் எப்பவுமே இப்படித்தான், அது நீ கொஞ்சம் கூடத்தான் இருக்கும், அது சூட்டி விட்டுக்குவோம், அது தானா இறங்கிடும், அது அப்புறம் இப்படி இறங்கிட்டு இருக்குது, எவ்வளவு காலம் சுருட்டுறது, ஆகவே அதை அப்படி விட்டுட்டோம். இன்னொருத்தர் சொல்றாரு, இல்லைங்க அது என்ன பிரச்சனைனா என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, என்னங்க பார்த்தா இப்படி பேண்ட் இப்படி போடுறீங்க அப்படிங்கிறாங்க. அதனால பொண்டாட்டிக்கு பிடிக்கல, பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்யறது, நம்ம எப்படி வாழ்றது, சந்தோஷமா வாழ்க்கை இருக்கணும், அல்லாஹ் கொடுத்த பொண்டாட்டி அவ சொல்லிட்டா, சுபஹானல்லாஹ், என்ன எப்படி பாத்தீங்களா? அப்படி என்னென்ன காரணத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டு மனிதர்கள் இன்னைக்கு நிறைய பேர் ஆண்கள் தங்களுடைய கரண்டை காலு கீழே பேண்ட் அணிகிறாங்க. இன்னொருத்தருக்கு என்ன செய்யறதுக்கு வெட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இப்ப வந்து டைலர்ஸ் வந்து டைலரே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல நம்ம ட்ரெஸ் தைக்கணும் போய் கொடுத்தாலும் மாசக்கணக்கு ஆக்குறாங்க. அதுல இந்த வேலையெல்லாம் போய் கொடுத்து அவங்க செய்து கொடுக்கறதா, அதெல்லாம் ஆளே இல்லைங்க எங்க ஏரியால, அதுக்கெல்லாம் ஆள் இல்லை. இப்படி 100 காரணங்கள் நம்ம சொல்லலாம், அல்லாட்ட சொல்ல முடியாது, அல்லாட்ட சொல்ல முடியாது. நம்ம பிள்ளைங்களுக்குன்னா பிள்ளைங்க அவங்க வளர்ந்துறாங்களே, அதனால போடுறதே அப்படி போட்டுறாங்க. ஏன்னா ஒரு 6 மாசத்துக்கு பிறகு அவங்க வளர்ந்துருவாங்கல்ல, அப்ப சரியாயிரும். எப்படி பிள்ளைங்களை அப்படி பழக்கிறது? ஏன்னா நம்ம தாய் தந்தை அவங்க அறியாம நம்ம அப்படி பழகிருப்பாங்கல்ல, நம்ம பிள்ளைய அப்படி பழக்கிறோம். அவன் பையன் அவன் வளர்ந்துருவாங்க, அதுல போடும் போதே நல்ல கீழே போட்டுறணும். அதுக்கு பிறகு அவன் 6 மாசம் ஒரு வருஷத்துல வளர்ந்த பிறகு கொஞ்சம் இன்ச்சு மேல ஏறிடும். இப்படி பல காரணங்கள். இப்ப ஹதீஸ கேளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதற்கு முன்னாடி நாம் படித்தது மனிதன் பூமியிலே சொருகப்பட்டு தண்டிக்கப்பட்டது, புகாரில 5790வது ஹதீஸ்.
அடுத்தது இந்த பெரும் பாவம், ஒரு மனிதன் இந்த கிபிர்லாம் எனக்கு இல்லைன்னு சொல்லிக்கொண்டு, ஆனா அணிய வேண்டியது சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு அவன் இந்த நிலைப்பாடோடைய அணிகிறான் என்றால் அந்த விஷயத்தை பத்தி சொல்ல சொல்றான். அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள், இஸ்ரத்துல் முஸ்லிமி இலா நிஸ்ஃபி ஸாக், ஒரு முஸ்லிமுடைய கீழாடை அவருடைய கெண்டைக்காலில் இருக்கும். கெண்டைக்கால், அந்த கெண்டைக்கால் நிஸ்ஃபி ஸாக், அதாவது கெண்டைக்கால்ல இருந்து கீழே இறங்கி அதனுடைய பாதி. கெண்டைக்கால்னா என்ன? நம்முடைய மூட்டு முழங்காலிலிருந்து பாதி வந்தா அது கெண்டைக்கால், அதான் கெண்டை. அந்த கெண்டை அந்த பாதியில இருக்கும். சரியா? அந்த பாதியில இருக்கும் யதார்த்தம் ஒரு முஸ்லீமுடைய ஆடை. என்னங்க இப்படி உலகம் என்ன கேலி பண்ணி சிரிக்குமே, மனிதனுடைய மண்டையில என்னெல்லாம் உயிருக்கு கேலி பண்ணி சிரிக்குமே. அப்படி அதே முக்கா பேண்ட், ஒருத்தர் வந்து ஜிம்முக்கு போறாரு அல்லது ஒருத்தர் வந்து ஃபுட்பால் விளையாடுறாரு, அதுக்கு அவர் போட்டுக்கிட்டாலும் வா சூப்பர், மக்கள் என்ன நினைக்கிறாங்க, சூப்பர், அதெல்லாம் அழகு, அது வந்து நாகரிகம். ஆனா ஷரியா சுன்னா அடிப்படையில கண்டைக்கால அளவுக்கு ஒருத்தர் போட்டாங்கன்னா பார்க்கவே ரொம்ப மிஸ்கீனா தெரிகிறார் ஒருத்தர். என்ன காசு இல்லையாப்பா? மனிதர்கள் இந்த மாதிரி கேலி செய்து கேட்கிறவருக்கு இது இப்படி கேலி செய்கிற நோக்கத்தோடு ஒருவன் கேட்டால் அது குஃப்ராகும். ஏன்னா அவன் கேலி செய்வது சுன்னாவை. அந்த மனிதனுடைய அறிவில் அவனுக்கு அதை பற்றி அறிவு இல்லாம அவன் சுன்னாவை கேலி செய்கிறான். சுன்னாவை கேலி செய்வது குஃப்ர். ரசூலுல்லாஹ் அதுக்கு அடுத்து சொல்றாங்க, வலா ஹரஜ், அது குற்றம் அல்ல. அவ் லா ஜுனாஹ ஃபீமா பைனஹு வ பைனல் கஅபைன், இல்ல கெண்டைக்கால் அளவுக்கு இல்லாவிட்டாலும் ஒருவர் இந்த கெண்டைக்காலுக்கு கீழே கணுக்கால் இருக்குது இல்லையா, ஆங்கிள், நம்ம ஷூ போய் போடும்போது ஷூ முட்டுற இடம், அந்த ஆங்கிள் இந்த ரெண்டுத்துக்கு கெண்டைக்காலுக்கு ஆங்கிளுக்கு நடுவுல அல்லது அதுக்கு அளவுக்குள்ள அந்த ஏரியாவுக்குள்ள கெண்டைக்காலுக்கு இறங்கிருச்சு, அதற்கு பிறகு ஆங்கிள் அளவுக்குள்ளதான் இருக்குது, ஆங்கிள் மறைக்கல கீழே இறக்கல, இதுக்குள்ள போடுறாரா ஒரு பிரச்சனை இல்ல, ஜுனாஹ், அவர் மீது எந்த குற்றமும் இல்லை. எது வரைக்கும் என்றால் மா கான அஸ்ஃபல மினல் கஅபைன், எது வரைக்கும் என்றால் அவருடைய ரெண்டு கணுக்கால் கரண்டை கால்களுக்கு கீழே அது இறங்காத வரைக்கும் அவர் மீது குற்றம் இல்லை. இறங்கிடுச்சுன்னா குற்றம் வந்துவிடும். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, சரி வந்துருச்சுன்னா என்ன செய்ய, அதனுடைய நிலை என்ன தெரியுமா? ஃபஹுவ அது நரகத்தில் தான். மன் ஜர்ர இஸாரஹு பத்ரன் லம் யன்துருல்லாஹு இலைஹி. யார் இப்படி ஒரு மனிதன் இதை மறுத்த நிலையில ஒருவன் அந்த மாதிரி பெருமையோடு அப்படி அணிகிறானோ அவனை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் அவனை பார்க்கவே மாட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுனன் அபி தாவூதுல 4093வது ஹதீஸாக இது இடம்பெறுது. இன்னொரு ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரில 5787வது ஹதீஸ், மா அஸ்ஃபல மினல் கஅபைனி மினல் இஸாரி ஃபஃபின்னார். கணுக்கால்களுக்கு கீழே இறங்கி உள்ள ஆடை எல்லாம் நரகத்தில் தான். ரசூலுல்லாஹ் சொல்றதுங்க, அல்லாஹ்வுடைய நபி நம்முடைய நபி சொல்றாங்க. ஒருவர் பெருமையோடு ஆணவத்தோடு அப்படி ஆடை அணிந்தால் அவருடைய தண்டனை என்னன்னா, அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவரிடம் பேச மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான். இல்ல அப்படி போடல, யதார்த்தமா போடுறான், அவருக்கு பெருமையெல்லாம் இல்ல, ஆனா அப்படி அணிஞ்சுட்டாங்க. இதுவும் தண்டனைக்குரியது. ஏன்னா மார்க்கம் நமக்கு என்ன வரம்பு வைக்குதோ அதுதான் ஆடையில உள்ள ஒழுக்கம். அல்லாஹ் ஒரு ஆணுக்கு பட்டை ஹராமாக்கி இருக்கிறான் அப்படின்னா என்ன, அது செய்யக்கூடாது, அதை அணியக்கூடாது. பெண்களுக்கு ஹலால். இங்கேயும் பாருங்க, கரண்டை காலுக்கு கீழே அணியக்கூடாது, இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு அணிய வேண்டும். அப்படியே தலைகளான சட்டம் அது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க இறக்கணும். எவ்வளவுக்கு ஒரு பெண் தரையிலே உரசும் அளவுக்கு தன்னுடைய கீழாடையை அணிகிறாளோ அந்த அளவுக்கு அவள் அல்லாஹ்விடம் கண்ணியம் பெறுவாள். எந்த அளவுக்கு அவளுடைய ஆடை மேலே உயர்வதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்விடம் அவள் தண்டனை பெறுவாள். இது சட்டம். அப்ப பெண்களுக்கு வேறு, ஆண்களுக்கு வேறு. ஆகவே உலக கல்வியாளர் சொன்னார்கள், ஒரு மனிதன் இது தெரிந்த பிறகு ஒரு மனிதன் ஆடையை கரண்டைக்கால் கீழே அணிகிறான், அவன் பெண்களுக்கு ஒப்பானவன், பெண்ணுக்கு ஒப்பான பாவத்தை செய்கிறான். ஆகவே பெண்ணுக்கு ஆண்கள் ஒப்பாவது, ஆண்கள் பெண்களுக்கு ஒப்பாவது, இது சபிக்கப்பட்ட பாவம். நம்ம ஹதீஸ்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆண் பெண்ணுக்கோ பெண் ஆணுக்கோ ஒப்பாகின்ற அந்த மாதிரி ஆடையிலோ மற்ற விஷயங்கள் ஒப்பாவது இருக்குது, அது அல்லாஹ்வுடைய சாபத்தை கொண்டு வரும். அல்லாஹ்வுடைய சாபம்ன்றது நரக தண்டனை அதுக்கு இருக்கு. அப்ப இந்த மாதிரி அணிகின்ற இந்த அலட்சியமான போக்கு நம்மிடம் இருக்குது. அல்லாஹ்வுடைய அடி நம்ம அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அல்லாஹ்வின் திருப்தியை விட வேற ஒண்ணு நமக்கு தேவையா? அல்லாஹ்வின் திருப்தி வேண்டாங்கிறதுக்கு சாக்கு போக்கு சொல்லலாமா? நம்ம ஏதாவது சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? எனக்கு அல்லாஹ்வின் திருப்தி எல்லாம் தேவையில்லைன்னு சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? அப்போ அப்படி என்றால் நம்ம ஆடை அணிகின்ற இந்த விஷயத்தில் ஏன் நாம் சுன்னாவை கடைபிடிக்கிறது இல்ல, ரசூலுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது இல்ல? இது பெரும் பாவங்களில் உள்ளது. ஏனென்றால் எங்கே நரகத்தை பற்றி தண்டனை நமக்கு சொல்லப்பட்டு விடுகிறதோ அப்போது அது பெரும் பாவம் என்று அர்த்தம். தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு அடிப்படை விதி, இது ஒரு ஃபார்முலா, இது ஒரு பிரின்சிபல், இது ஒரு சூத்திரம். எந்த இடங்களிலெல்லாம் ஒரு குற்றத்தை பற்றி சொல்லும் போது நரகத்தை பற்றி எச்சரிக்கை வந்து விடுகிறதோ அப்போது அது பெரும் பாவம் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
இன்னொரு பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இதை சொன்னார்கள் என்றால், ஒரு மனிதன் இந்த கரண்டை காலுக்கு கீழே அணிகின்ற நிலையிலே பெருமையோடு அணியும் போது அவனுக்கு மறுமையில் இருக்கிற தண்டனையிலே நரகத்திற்கு போவதற்கு முன்பே அவனுக்குரிய தண்டனையிலே பெரிய தண்டனை அல்லாஹ் அவனிடம் பேசாமல் இருப்பது, அல்லாஹ் அவனை பார்க்காமல் இருப்பது, அவனுடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பது. அப்படின்றால் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான். அதாவது அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துறது நம்ம என்ன, நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சாதான் நம்ம சுத்தமாகும். அப்ப நாம எவ்வளவு பயப்பட வேண்டியது இருக்குது. நம்மை மீறி நமக்குள் அந்த ஒரு பெருமை உள்ளத்துல இருக்குன்னா அதனுடைய அடையாளங்கள்ல ஒண்ணுதான் நம்முடைய உடம்புல தெரியக்கூடிய ஆடையில் இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். மனிதர்கள் சிலர் இருப்பார்கள், ஆடையில எல்லாம் சரியா இருப்பார்கள், ஆனால் அவருடைய உள்ளத்துல கிபுரு, சத்தியத்தை மறுப்பதிலும் மனிதர்களை கேவலமா நினைப்பதிலும் இருந்தால் அது ஆடையை வைத்து அல்லாஹ்விடம் அவர் தப்பிக்க முடியாது. அல்லாஹ், நான் கரண்டைக்காலுக்கு மேல ஆடை அணிஞ்சிருந்தேன், எனக்கெல்லாம் பெருமை இல்லை, ஆனா அவர் வேற வேற வடிவத்தில் தன்னுடைய பெருமையை, ஆணவத்தை, கிபுரை வெளிப்படுத்தி இருந்தார் என்று அல்லாஹ் அவரை தண்டித்து விடுவான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஆகவே இன்று நாம் நரகத்திற்கு நம்மை இழுத்துச் செல்லக்கூடிய பெரும் பாவங்களில் 14 15 பெரும்பாவங்கள் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நரகத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.